ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2133வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் பிரபந்தத்தின் பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க இருக்கிறோம். நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். அதிலே இன்றைக்கு திருக்குறுந்தாண்டகத்தின் முதல் பாசுரம். மிகப்பெரிய செல்வத்தை அது கட்டி வைத்திருக்கும் மூட்டையுடன் கூட சேர்த்து காட்டி கொடுப்பவரை போல எம்பெருமான் தன் ஸ்வரூபம் அதாவது தனித்தன்மை, ரூபம் அதாவது வடிவம், குணம் அதாவது பண்பு, விபூதி அதாவது செல்வம் என்பவற்றை திருமந்திரத்தை அடிப்படையாக கொண்டு திருமங்கை ஆழ்வாருக்கு காட்டி கொடுத்தான். ஆழ்வார் அவற்றை தம் மனக்கண்ணால் கண்டு தம்முடைய பழைய வாழ்க்கை வரலாற்றினையும் பெற்ற பேற்றினையும் பேற்றின் மிகுதியையும் நினைத்து பார்த்து தலை வணங்குகிறார். பெரிய திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழியில் இமயமலையில் இருக்கும் திருப்பிரிதி தொடங்கி ஒரு நல் சுற்றம் எனும் 10ஆம் பத்து முதல் திருமொழி வரை எம்பெருமான் உகந்தருளின திருத்தலங்களை அனுபவித்தார். ஒரு நல் சுற்றத்திற்கு மேல் 11ஆம் பத்து 7ஆம் திருமொழியீராக ராம கிருஷ்ண அவதாரங்களின் பண்புகளையும் அருஞ்செயல்களையும் அனுபவித்தார். இப்படியாக பரமபதத்தில் கிடைக்கவல்ல ஆனந்தத்தை அர்ச்சாவதாரம் மூலமாகவே இந்த சம்சார உலகிலேயே இந்த ஆழ்வார் பெற்றதை இவ்வுலகு பரமபதம், லீலா விபூதி, நித்திய விபூதி என்ற வேறுபாடு இல்லாமல் ஆழ்வார் மகிழ்ச்சியுடையவராய் இருக்கிறபடியை எம்பெருமான் கண்டான். கண்டவன் சம்சாரத்தில் இருக்கும் தீங்குகளை, அந்த தோஷங்களை அறிவிப்போம், அதை கண்டு இவர் துடித்து போய் இந்த உலகை விட்டு பரமபதத்திற்கு செல்ல வேண்டும் என்று துடித்தார் என்றால் இப்பொழுதே இவரை பரமபதத்துக்கு அழைத்து போவோம், இல்லை என்றால் மெதுவாக சிறிது காலம் கழித்து முறையாக உடல் நீத்த பின்பு அழைத்து போவோம் என்று உலகியலில் சம்சாரத்தில் இருக்கும் இருப்பினை தோஷங்களை உள்ளபடி வெளிப்படுத்தினான். இதனை கண்ட ஆழ்வார் 11ஆம் பத்து, பெரிய திருமொழியின் 11ஆம் பத்து 8ஆம் திருமொழியான மாற்றம் உள திருமொழியிலே ஆற்றங்கரை வாழ் மரம்போல் அஞ்சுகின்றேன் என்றும், காற்றத்திடைப்பட்ட கலவர் மனம்போல் ஆற்றத் துளங்கா நிற்பன் என்றும், பாம்போடு ஒரு கூரையிலே பயின்றார் போல் தாங்காது என்றும், இருபாடு எரி கொள்ளியின் உள் எறும்பே போல் என்றும், வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போல் என்றும், இடையன் எரிந்த மரமே ஒத்து ஈராமே என்றும் எம்பெருமானை கூப்பிட்டு தமது நிலையை, ஆற்றங்கரையிலே வெள்ளம் அடித்து வரக்கூடிய அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மரம் எதை பற்றியும் கவலைப்படாது. அது மரத்தை அடித்து கொண்டு போகும், எப்போ வேண்டுமானாலும் அடித்து கொண்டு போகலாம், அது போன்று அஞ்சுகின்றேன் என்றார். ஒரு பாம்போடு ஒரு கூரையிலே குடும்பம் நடத்துவதைப் போல் தாங்க மாட்டேன் என்கிறார். இரு தலைக்கொள்ளி எறும்பு போல இரண்டு பக்கம் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டையிலே நடுவிலே அகப்பட்ட எறும்பு போல் கஷ்டப்படுகிறேன் என்றார். வெள்ளத்து இடைப்பட்ட நரியனும் போல, வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது, நடுவிலே ஒரு நரிக்கூட்டம் மாட்டிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அதுபோல இடையன் எரிந்த மரமே போல நான் துடித்து கொண்டிருக்கிறேன் என்று தம் துடிப்பை காட்டி தம்மை அழைத்து கொள்ளும்படி பிரார்த்தித்தார் எம்பெருமானிடம். இதனை கண்டும் அவன் தன் திருமுகத்தை காட்டாமல் இருந்ததால் மிகவும் தாகமுடையவர் உடம்பிலும் முகத்திலும் நீரை அள்ளி தெளித்துக் கொள்வது போலே எம்பெருமானை மனம், வாக்கு, செயல் ஆகியவற்றால் அனுபவித்தார். இந்த திருமொழியிலே பேசி அனுபவித்து இதுதான் இனிதாக உள்ளது, இந்நிலை உகந்தருளியல்ல திருத்தலங்களை அனுபவித்ததால் வந்தது. எம்பெருமான் உகந்தருளின நிலங்களிலே ஈடுபட்டு மகிழ்பவர்கள் பெரும் பேறு பெற்றவராவார்கள் என்று முடிவாக கூறி திருக்குறுந்தாண்டகத்திலே தாகம் ஆறுகிறார் திருமங்கையாழ்வார். திருக்குறுந்தாண்டகம் தாண்டக இலக்கணம் என்ன? தமிழ் இலக்கியத்தில் இது ஒரு வகை தமிழ் பிரபந்தம். தாண்டகம் என்பது இது 6 சீரிலாவது 8 சீரிலாவது விருப்ப தெய்வத்தை புகழ்ந்து பாடுவது. 6 சீர் கொண்டது குறுந்தாண்டகம், 8 சீர் கொண்டது நெடுந்தாண்டகம். மேலும் ஒவ்வொரு அடியிலும் 4 8 சீர்கள் தேமாவாகவும் 3 7 சீர்கள் தேமா அல்லது புளிமாவாகவும் வர வேண்டும். 1 2 5 6 ஆறாவது சீர்கள் காய்ச்சீர்களாக அல்லது மாச்சீர்களாக வர பாட வேண்டும். மேலும் நெடுந்தாண்டகத்தில் மெய்யெழுத்து உட்பட 26 எழுத்துக்களுக்கு குறைவின்றி அமைய வேண்டும். மெய்யெழுத்து இல்லாமல் 26 எழுத்துக்களுக்கு குறைவின்றி அமைய வேண்டும். இதுதான் தாண்டக அமைப்புப்பாவின் இலக்கணம் ஆகும். இது இலக்கண ஆர்வலர்களுக்காக, தாண்டகம் என்றால் என்ன என்ற அவர்களுக்காக இந்த குறிப்பு தரப்பட்டது. யாருக்கேனும் இது புரிவதற்கு சிரமமாக இருந்தால் விட்டுவிடுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மாதிரியான பிரபந்தம் இந்த தாண்டகம் திருக்குறுந்தாண்டகம். அதன் முதல் பாசுரத்தை பார்க்கலாம். நிதியினை பவளத்தூணை நெறிமையால் நினையவல்லார் கதியினை கஞ்சன் மாளக் கண்டு முன் அண்டம் ஆளும் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கி என் மனத்து வந்த விதியினை கண்டு கொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. நிதியினை பவளத்தூணை நெறிமையால் நினையவல்லார் கதியினை கஞ்சன் மாளக் கண்டு முன் அண்டம் ஆளும் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கி என் மனத்து வந்த விதியினை கண்டு கொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. நிதியினை பதவரை பார்க்கலாம். பதபதார்த்தம் ஒவ்வொரு பதத்திற்கும் பொருள் பார்க்கலாம். நிதியினை நினைத்தபடி பயன்படுத்த உதவும் பொருளை ஒத்தவனாய், பவளம் பவளம் போன்று காண்பதற்கு இனியவனாய், தூணை தூண் போன்று எல்லோரையும் தாங்குபவனாய், நெறிமையால் நினையவல்லார் கதியினை முறைப்படி தியானம் செய்பவருக்கு மேம்பட்ட உபாயமும் உபேயமும் ஆறும் பேரும் ஆயவனாய், கஞ்சன் மாளக் கண்டு முன் அண்டம் ஆளும் மதியினை. நாம் கம்சனுடைய எண்ணம் ஈடேறுவதற்கு முன்பாகவே அவன் வாழ்நாளை முடித்து அவன் காலத்து துன்பம் தீர நாட்டை ஆண்டு தாய் தந்தையர் பட்ட இன்னல்களையே நினைப்பவனாய், மாலை அடியாரிடம் மையல் உடையவனாய், வாழ்த்தி வணங்கி என் மனத்து வந்த விதியினை வாயார புகழ்ந்து வணங்கும்படி என் மனதிலே வந்து புகுந்து நல்வினையை பகிர்ந்தளிப்பவனான எம்பெருமானை கண்டுகொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. கண்ணாரக் கண்டு அனுபவிக்கப் பெற்ற அடியனேன் இனி ஒரு காலும் விடமாட்டேன் என்று ஆழ்வார் தம் அனுபவம் குறித்து மகிழ்ந்து கூறுகிறார் இப்பாசுரத்திலே. இந்த பாசுரத்தினுடைய பொருள், நேரடியான பொருளை இப்போது பார்க்கலாம். எம்பெருமான் நினைத்த போது பயன்படுத்தி கொள்ளும் நிதி போன்றவன், அனைவரையும் தாங்கும் பவளத்தூண் போன்றவன், இவனை முறைப்படி நினைக்க வல்லவர்க்கு பரமகதியானவன், கம்சனை அழித்து உலகை காப்பாற்றியவன், தனது அன்பர்களை நினைப்பவன், தனது அன்பர்களிடம் மோகம் கொள்பவன், இவனை வாழ்த்தி வணங்கும்படியாக என் மனதிலே வந்த கருணை உடையவன், இவனை கண்ணாரக் கண்டு அனுபவித்த அடியேனான நான் இனி ஒருபோதும் இவனை விடமாட்டேன் என்பதாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணத்தை பார்க்கலாம். நிதியினை விலை மதிப்பற்ற நிதி போன்றவனை, நிதியாகிய பொருட்குவியலுக்கும் எம்பெருமானுக்கும் பல வகையில் ஒற்றுமை உண்டு என்பதாலே இவனை நிதி என்றே அழைக்கிறார்.
ஏழ்மை நிலையில் ஞானமாகிற செல்வத்தை உதவுவது. இதை உடையவனுக்கு வறுமை அறிவின்மை துன்பமில்லாமல் இருப்பது. இதை உடையவன் காலிலே அனைவரும் வந்து விழும்படி இருக்கை, இது உண்டு என்றால் உயிர் தரித்து நிற்கை, ஆபத்து காலத்தில் உதவுவது, உடையவன் பெரிய மதிப்புடையவனாகை, இதை விற்றும் சீடர்களுக்கு உபதேசித்தும் ஒற்றி வைத்தும், ஒத்தி வைப்பது என்று சொல்லுவோம் அல்லவா, ஒத்தி வைத்தும் மற்ற ஞானிகளுக்கு கொடுத்து கொண்டும் வாழலாம்படி இருப்பது, இப்படி செய்தாலும் பழிவத வராமல் இருப்பது ஆகிய தன்மைகள் நிதிக்கு இருப்பது போலவே எம்பெருமானுக்கும் உள்ளதாகையால் அவனை நிதியினை என்று சொல்கிறார். இந்த சொல்லப்பட்ட ஒவ்வொரு அர்த்தத்தையும் நிதிக்கும் ஒத்து வரும், எம்பெருமானுக்கும் அது ஒத்து வரும். நிதி ஏழ்மை நிலையில் அது செல்வம், அது உதவுகிறது. எம்பெருமான் என்ன செய்கிறான்? குணம் ஞானமாகிற செல்வத்தை கொடுக்கிறான். எம்பெருமானை உடையவனுக்கு அறிவின்மை துன்பம் இல்லை, செல்வத்தை உடையவனுக்கு வறுமை துன்பம் இல்லை. செல்வத்தை உடையவன் காலிலே அனைவரும் வந்து விழும்படி இருப்பார்கள், எம்பெருமான் காலிலும் அனைவரும் வந்து விழும்படி இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு புள்ளியையும் ஒவ்வொரு செய்தியையும் இப்படி பார்த்து கொள்ளலாம். இந்த தன்மைகள் நிதிக்குள்ளது போலவே எம்பெருமானுக்கும் உள்ளதாகையாலே அவனை நிதி என்று சொல்கிறார். நிதியினை எய்ப்பினில் வைப்பினை என்று பெரிய திருமொழியிலும், வைத்த மா நிதி என்று திருவாய்மொழியிலும் எம்பெருமான் நிதியாகவே சொல்லப்படுகிறார் அல்லவோ. புதைத்து வைக்கப்படும் நிதியைப் போலே குகாயாம் நிகிதம் என்று தைத்திரி ஆனந்தவல்லி சொல்லுகிறது. குகை போன்ற இருதயத்தில் இருக்கும்படியான பரமபுருஷனை என்று உபனிஷத்தில் இவனும் சொல்லப்படுகிறான் அல்லவோ. புதைத்து வைத்திருக்கும் நிதி எம்பெருமான் நம்முடைய இதயத்திலே உள்ளே குகை போன்ற இதயத்திலே ஒளித்து வைத்திருக்கிறோம் என்றும் சொல்லலாம். நிதியினை நாட்டில் காணப்படும் நிதியை காட்டிலும் இந்த நிதிக்கு பல ஏற்றங்கள் உண்டு. இந்த நிதியை, நாட்டில் இருக்கக்கூடிய நிதியை திருடர் பயத்தாலே புதைத்து வைத்து காப்பாற்ற வேண்டியதில்லை. இந்த சாமானியமான நிதியை திருடர் தூக்கி கொண்டு போயிடுவார்கள் என்று பயத்தாலே முற்காலத்திலே புதைத்து வைத்து காப்பாற்றுவார்கள். அப்படி இல்லை. இந்த எம்பெருமானாகிய நிதியை நெஞ்சிலே வைத்து பயன்படுத்தலாம். ஓரிடத்திலே புதைத்து வைத்த நிதி மற்றொரு தேசத்தில் இருக்கும்போது தேவையாயிருந்தாலும் உதவாது. ஆனால் எம்பெருமானாகிய இந்த நிதி எந்த இடத்திலும் நினைத்த போதே பயன்படுத்த முடியும்.
சாதாரண நிதியைப் போலே இந்த நிதியை பறித்து கொள்ளக்கூடியவர் எவரும் இல்லை. உண்மையில் பறித்து கொள்வதற்கு இயலாதது எம்பெருமான் என்னும் நிதி. லௌகீக நிதியை உடையவனை சமயம் பார்த்து கொன்றுவிட்டு திருடர்கள் பறித்து கொண்டு செல்வார்கள், கொள்ளையடித்து சென்று விடுவார்கள். இந்த நிதியினை உடையவருக்கு அப்படிப்பட்ட ஆபத்துக்கள் வர இடமில்லை. லௌகீக நிதி மற்றவர்களுக்கு கொடுத்தால் குறையும். அப்படி அல்லாமல் இந்த எம்பெருமானாகிய நிதி கொடுக்க கொடுக்க வளரும். இன்னும் பல ஒற்றுமை வேற்றுமைகளும் உண்டு. பவளத்தூணை எல்லாவற்றையும் பெருமாள் தாங்குவனாய் இருத்தலை மனதிலே கொண்டு அவனை தூண் என்கிறார். பவளம் என்பதால் காண்பதற்கு இனிமை கூறப்படுகிறது. ஒரு தூணானது தன்மேல் வைக்கப்பட்ட சுமத்தப்பட்ட பலவற்றையும் தாங்கி நின்று தன் கீழ் ஒதுங்குபவர்களுக்கு நிழலை கொடுத்து கொண்டு நிற்கும் ஒன்று அல்லவா? அப்படியே தான் எல்லோருக்கும் எம்பெருமான் தான் எல்லோருக்கும் தாங்குபவனாய் தன்னை அடைந்தவர்களுக்கு நிழல் கொடுத்தலாலே அவரை தூண் என்கிறார். நெறிமையினால் நினைய வல்ல கதியினை நினைதொறும் சொல்லுந்தொறும் நெஞ்சு இடிந்துருகும் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்லுகிறபடியே எம்பெருமானை நினைக்கத் தொடங்கினால் அவனுடைய சொரூபம் முதலானவை மிகவும் ஈடுபடுத்தையாலே முறையாக அவனை நினைத்தல் இயலாது. ஆகையால் அவனை நினைப்பதற்கும் அவனையே உபாயமாக அவனையே வழியாக கொள்ள வேண்டும். அப்படி அவனையே உபாயமாக கொண்டுதான் நினைக்க வேண்டும். இதைத்தான் அவனை முறைப்படி நினைக்க வல்லவர்களுக்கு தஞ்சமாயிருப்பவன் நெறிமையினால் நினைய வல்ல கதியினை என்கிறார். நினைக்க வல்லார்க்கு நெற்றி காக்கும் என்னும் வியாக்கியான ஸ்ரீசூக்திக்கு அவனை முறைப்படி நினைக்க எண்ணுபவர்களுக்கு நெஞ்சு தடுமாறாமல் முறைப்படி நினைக்கும்படி எம்பெருமானே ரட்சிப்பான் என்றே பொருள் கொள்ள வேண்டும். கதியினை முறைப்படி நினைக்க விரும்பும் உபாசகர்களுக்கு தானே ஆபகமாயிருந்து உபாயமாயிருந்து அவர்களை ரட்சித்து பாசனம் நிறைவடையும்படி செய்வான் எம்பெருமான் என்பது கருத்து. தன்னை நினைப்பவருக்கு மேம்பட்ட கதியாய் கிட்டுபவனாவான். பரவி தொழும் தொண்டர் தமக்கு கதியே என்று திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே ஏற்கனவே கூறுகின்றார் அல்லவோ. நிதியினை என்று பேறு அடையக்கூடிய பேற்றினை சொன்னார். எம்பெருமானை அடைவோம், அவன் நிதி. கதி என்பது அதை அவனை அடைவதற்குண்டான உபாயம் ஆறு சொல்லப்பட்டது. அந்த பேரு நிதியினை என்பது பேரு, கதியினை என்பது ஆறு, உபாயம், வழி. நினைக்க வல்லார் என்பதனாலே தகுதியுடையவர்கள் சொல்லப்பட்டனர் என்பதாகும். இப்படி உபாயமும் உபேயமும், அதாவது ஆறும் பேரும் தானேயாயிருக்கும் எம்பெருமான் யாருக்கு எங்கே உதவ கண்டோம்? என்ன உதாரணம்?
கஞ்சன் மாளக் கண்டு தந்தை காலில் பெருவிலங்கு தாழவிழ நல்லிருட்கண் வந்த எந்தை பெருமானார் என்று பெரிய திருமொழியிலே அவனுடைய விருத்தாந்தம் சொல்லப்படுகிறது. தந்தை காலில் விலங்கு அற வந்து தோன்றிய தோன்றல் என்றும் திருமங்கையாழ்வார் கூறுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்றும் சொல்லுகிறபடியே பிறக்கும் போதே தன்னை பிள்ளையாக பெற்றவர்களின் கால் விலங்கை அறுத்து அவர்களை வாழச் செய்தான் என்கிறார். வசுதேவரும் தேவகியும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கம்சன் பயந்து போய் எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் பிறக்கிறான். பிறந்த உடனேயே தாய் தந்தையினுடைய கால்களில் போட்டிருந்த விலங்கு அறுத்து போய்விட்டது. அப்படி வந்து பிறந்தான். அதைத்தான் இந்த பாசுர வரிகள் சொல்லுகின்றன. அப்படி ஆறும் பேரும் அவனே தானேயாயிருக்கிறான் எம்பெருமான் என்பது இதனால் புரிகிறது. கஞ்சன் மாளக் கண்டு கம்சனுடைய வாழ்நாள் அழியும்படி பார்த்து முன் அவன் தன்னை கண்ணன் கொன்று விடுவானோ என்று கொண்ட எண்ணத்தை அவன் கண் முன்னேயே செயல்படுத்தினான். அண்டம் ஆளும் நாடு நிலைபேருடையதாயிற்று. அண்டம் ஆளும் ராமோ ராஜ்யம் உபாசித்வா என்று ராமாயணம் பாலகாண்டத்திலே ராமன் நாட்டை ஆண்டு என்று சொல்லப்பட்டபடி ராமாவதார காலத்திலே செய்தது போல கம்சன் போன்றவர்கள் காலத்தில் நடந்த கொடுங்கோல் ஆட்சியால் பட்ட துன்பங்கள் தீர நாட்டை அன்பு காட்டும் ஈரக்கையாலே தடவி ரட்சித்ததை சொல்லுகிறார். அண்டம் ஆளும் மதியினை கம்சனை கொன்று நாட்டில் களையை பிடுங்கின பின்பும் தாயும் தந்தையும் எனக்காக என்ன பாடுபட்டிருக்கிறார்கள் என்று எண்ணி கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கியவன் என்பது கருத்து. அப்படி இல்லாமல் பொதுவாக அடியார்கள் விஷயமாக இவனது நினைவை சொல்லுவதாகவும் வேறு பொருள் கொள்ளலாம். நாம் நம்முடைய அறிவு கேட்டை நினைத்து அஞ்ச வேண்டியதில்லை. எம்பெருமான் படுகிற பாடு நமக்காக, அடியவருக்காக படுகிற பாடு இப்படிப்பட்டது. அகம் ஸ்மராமி என்று வராக சரம ஸ்லோகத்திலே சொன்னதுபடி நான் நினைக்கிறேன் என்று எம்பெருமான் நம்முடைய குறைவு தீர தானே நினைக்கிறான். நாம் நினைக்க முடியாமல் இருக்கும் காலத்திலும் நம் குறை தீர தான் நினைப்பவன் என்பது கருத்து. மாலை மாலாய் பிறந்த நம்பி என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியார் கூறியது போல மாலாய் பிறந்த நம்பி எனப்பட்டவன் அன்றோ அவன். தன்னிடம் சிறிது அன்பு வைத்தவர்களிடமும் பேரன்பு கொண்டவனை மாலை வாழ்த்தி வணங்கி வாய்படைத்த பயன் பெறும்படியாக வாய் படைத்த பயன் பெறும்படியாக வாழ்த்தி அவன் திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கி வாழ்த்தி வணங்கி என் மனத்து வந்த விதியினை வந்து உனது அடியேன் மனம் புகுந்தாய். எம்பெருமானே, நீ வந்து உனது அடியேனான என் மனம் புகுந்தாய், புகுந்தற்பின் வணங்கும் என் சிந்தனைக்கினியாய் என்று இந்த ஆழ்வாரே பெரிய திருமொழியிலே சொன்னது போல, சிறிதும் அன்பில்லாமல் இருந்த என் நெஞ்சில் நீயே புகுந்து படுத்து கொண்டிருக்கும் பாயிலே வெள்ளம் வந்தது போலே உன் அருள்மாரி அருள் மழையைச் சொரிந்து என்னை வாழ்த்தி வணங்கச் செய்தவனை என்பது கருத்து. என் மனத்து வந்த விதியினை, விதியினை என்பது அவனது நிர்ஹேதுக கருணையை சொல்லுகிறது. நிர்ஹேதுக கருணை என்றால் என்ன? எதனையும் எதிர்பாராத அன்பு, எதனையும் அடியார்களிடம் எதிர்பாராத அவனுடைய செயலை சொல்கிறது. என் மனத்து வந்த விதியினை, என் மனத்து வந்த இவன் என் மனதை தேடி வருவான் என்று நான் கனவு கூட கண்டதில்லை. கண்டதனை விட்டு காணாத பொருளை கனா காண்பவர்கள் இல்லை அல்லவோ? ஆதலால் எம்பெருமான் கனவு நிலையிலும் வந்து தோன்றுவான். கண்டுகொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. பகவத் விஷயத்தில் எம்பெருமானின் சுவையை அவன் அறிவிக்கும் வரையில் தான் அதை விட்டு விலகிச் சென்ற வருத்தம் இவருக்கு உண்டு. சுவடு அறிந்தபின் பரமபத இன்பம் இவ்வுலகிலேயே கிட்டிவிடும். அதன்பின் பகவத் விஷயத்தை விட முடியாதவரானார், விட ஒண்ணாதவரானார் என்பது கருத்து. கண்டுகொண்ட, நான் கண்டுகொண்டேன், நாராயணா என்னும் நாமம் என்று சொன்னார் அல்லவா, நான் கண்டுகொண்டேன், கண்டுகொண்ட என்று திரு அரச மரத்தின் அடியிலே காட்சி கொடுத்த எம்பெருமானிடம் திருவெட்டெழுத்தை உபதேசம் கேட்டது ஆழ்வாருக்கு கண்டாற்போல் இருக்கிறது போலும். அப்படி ஒரு முறை காட்சியளித்து விட்டு போய்விடாமல் எது செய்தால் மறக்கேன் என்று பெரிய திருமொழி சொல்லும்படியாக என் மனத்திலே புகுந்து நான் மறந்துவிட முடியாதபடி எப்பொழுதும் காட்சி கொடுத்து கொண்டே அல்லவா இருக்கிறான். ஆழ்வார் ஆத்ம இயல்புக்குரிய அறிவு தம்மிடம் பிறக்க பெற்றவராகையாலே முன்பே தம்மிடம் இருந்ததாய் இடையே இழந்ததை மீண்டும் கண்டது போல அவருக்கு தோன்றிற்று. அதாவது ஆழ்வார் ஸ்வரூபத்திற்கு ஏற்ற அறிவு தம்மிடம் பிறக்க பெற்றவராகையாலே முன்பே தம்மிடம் இருந்ததாய் இடையே இழந்ததை மீண்டும் கண்டது போல அவருக்கு தோன்றிற்று. அவன் மால் நான் தொண்டன், இனி இதனை விடுவதற்கு வாய்ப்புண்டோ? எம்பெருமானுக்கு என்னிடம் நட்புறவு இல்லை என்று சொல்ல இயலாது. அடியேனுக்கு எம்பெருமானிடம் ஈடுபாடு இல்லை என்றும் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்ட பிறகு எதனை சொல்லி எம்பெருமான் தொடர்பை விடுதல் இயலும்? இனி நான் அவனை விட்டு எப்படி விலகுவேன்? விலக மாட்டேன் என்று அறுதியிட்டு உறுதியாக திருமங்கையாழ்வார் கூறுகிறார் இந்த பாசுரத்தின் மூலம். அற்புதமான ஒரு பாசுரம், நல்ல ஒரு வர்ணனை. இறுதியிலே அவனை விட்டு விலக மாட்டேன், எப்படி விடுவேன் என்று கேட்கக்கூடிய பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். நிதியினை பவளத்தூணை நெறிமையால் நினைய வல்லார் கதியினை கஞ்சன் மாளக் கண்டு முன் அண்டம் ஆளும் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கி என் மனத்து வந்த விதியினை கண்டு கொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. நிதியினை பவளத்தூணை நெறிமையால் நினைய வல்லார் கதியினை கஞ்சன் மாளக் கண்டு முன் அண்டம் ஆளும் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கி என் மனத்து வந்த விதியினை கண்டு கொண்ட தொண்டனேன் விடுகிலேனே என்ற இந்த அற்புதமான பாசுரத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பதிவிலே அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் அடையார் சீயம் அருள்மாரி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.